வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் சகல நிர்வாக மாவட்டங்களினதும் அமைதியை நிலைநாட்டுவதற்காக ஜனாதிபதி ஆயுதம் தரித்த முப்படையினரை பாதுகாப்பில் ஈடுபடுத்துவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இராணுவம், கடற்படை மற்றும் வான்படை ஆகியவற்றின் சிப்பாய்களை பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்துவதற்கான கட்டளை அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் பன்னிரண்டாவது சரத்திற்கு அமைய ஜனாதிபதிக்கு உரித்தான அதிகாரத்தின் பிரகாரம் ஆயுதம் தரித்த பாதுகாப்பு தரப்பினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இந்த வர்த்தமானி அறிவித்தலானது மாதாந்தம் புதுப்பிக்கப்பட்டு வெளியிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடிப்பு நடவடிக்கையை அராஜகமான ஒரு செயலாகவே தாம் கருதுவதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இழுவை மீன்பிடிப்பு நடவடிக்கை இலங்கையில் மாத்திரம் சட்டவிரோதமானது அல்ல எனவும் இந்தியாவிலும் தடை செய்யப்பட்ட ஒன்று எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்தியாவில் உள்ள மீனவர்களும் இந்த மீன்பிடிப்பு நடவடிக்கைகளுக்கு முழுமையான எதிர்ப்பை தெரிவித்து வருவதாகவும் ஒரு சிலரே இழுவை மீன்பிடிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். இழுவை மீன்பிடிப்பில் சாதாரண கூலி தொழில் செய்யும் மக்களே ஈடுபடுவதாகவும் படகின் உரிமையாளர்கள் இந்திய அரசியல்வாதிகளாகவும் பணபலம் படைத்தவர்களாக உள்ளவர்களாகவே பணபலம் படைத்தவர்களாக உள்ளவர்களுமே என கடற்தொழில் அமைச்சர் தெரிவித்தார். இலங்கை கடற்படையினரின் கைது நடவடிக்கையின் போது மீனவர்கள் மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்யப்படுகின்றன என சுட்டிக்காட்டினார். இழுவை தொழிலில் தொடர்ந்து முன்னெடு இழுவை தொழில் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுமானால் எதிர்வரும் பதினைந்து வருடங்களில் கடலில் எந்தவிதமான தொழிலையோ மீன்பிடிப்பு நடவடிக்கையோ முன்னெடுக்க முடியாது எனவும் கடலும் பாலைவனமாக மாறிவிடும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான பாதகமான அழிவை தற்பொழுது தமிழ்நாடு மீனவர்கள் முன்னெடுப்பதாக அமைச்சர் கூறினார். இந்திய இலங்கை மீனவர் விவகாரத்தில் இனி பேச்சுவார்த்தைகள் இல்லை என அமைச்சர் கூறினார். கடல் தொழில் அமைச்சில் உள்ள இலங்கை இந்திய அதிகாரிகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகளோ நடைபெற்று வருவதாகவும் குறிப்பிட்டார். இந்த பேச்சுவார்த்தைகளில் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பிரச்சினைகள் தொடர்பில் ஆராயப்படுவதாகவும் அமைச்சர் கூறினார். ஆப்பிரிக்கா பன்றிக் காய்ச்சல் காரணமாக நாட்டில் சுமார் நூறு பன்றிகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜால வில்வத்து வனப்பகுதிகளிலேயே ஜால வில்வத்து வனப்பகுதிகளிலும் கம்பக, மீரிகம, பேராதனை மற்றும் இரத்தினபுரி போன்ற இடங்களிலும் இந்த உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். தற்பொழுது காட்டு பன்றிகள் மத்தியிலும் இந்த நோய் வேகமாக பரவி வருகிறது. இதன் தாக்கம் நாட்டிலுள்ள அனைத்து காட்டு பன்றிகளையும் பாதிக்கும் நிலை காணப்படுவதாகவும் வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்கா பன்றிக் காய்ச்சல் உள்ளிட்ட சில நோய் தாக்கம் காரணமாக நாட்டில் பன்றி இறைச்சி விற்பனையை தடை செய்வதற்கு கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களம் கடந்த அக்டோபர் மாதம் நடவடிக்கை எடுத்து விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிட்டது. மேல், வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அதிகளவான பண்ணையில் இந்த நோய் பரவி இருந்த நிலையிலேயே உயிரிழந்த பன்றிகளின் உடல்களை அழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய விலங்கியல் பூங்கா திணைக்களம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு நூற்றி ஐம்பது சதவீத வருமான அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக அதன் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர், இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி வரையான காலப்பகுதியில் ஒன்று தசம் நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மொத்த வருமானத்தின் பின்னவல யானைகள் சரணாலயத்தின் ஊடாக அறுபத்தி ஒன்று தசம் நான்கு சதவீத வருமானம் கிடைத்துள்ளது. இதன்படி பின்னவல யானைகள் சரணாலயத்தின் ஊடாக மாத்திரம் எண்ணூற்றி எழுபத்தி ஆறு மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. அத்துடன் மொத்த வருமானத்தில் தெஹிவளை மிருகக்காட்சி சாலையின் ஊடாக இருபத்தி இரண்டு சதவீத வருமானமும், ரிதியகம சபாரி பூங்காவின் ஊடாக ஒன்பது சதவீத வருமானமும், பின்னவல திறந்த மிருகக்காட்சி சாலையின் ஊடாக ஏழு தசம் ஐந்து சதவீத வருமானமும் கிடைத்துள்ளன. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் அதிக வருவாய் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி மாதத்திலும் அதிக வருவாயை ஈட்ட முடியும் என எதிர்பார்க்கப்படுவதாக தேசிய விலங்கியல் பூங்கா திணைக்களத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜோசப் பரராஜசிங்கத்தின் படுகொலையை வைத்து சாணக்கியன் போன்றவர்கள் அரசியல் பிழைப்பு நடத்துவது அவரின் ஆன்மாவை கேவலப்படுத்தும் ஈன செயல் என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அக்கட்சி ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தற்போது நிலவும் நிலையற்ற தன்மை மற்றும் அரசியல் தலையீடுகள் மருந்து கொள்வனவு நடவடிக்கையை நேரடியாக பாதித்துள்ளதாக அரச மருத்துவ கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டில் மருந்துகளுக்கான தட்டுப்பாடு மற்றும் தரம் குறைந்த மருந்துகள் இல்லை எனவும் விசேட வைத்தியர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
தேசிய தைப்பொங்கல் விழாவை இம்முறை யாழ்ப்பாணத்தில் நடத்த புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவலர்கள் அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதன்படி தேசிய தைப்பொங்கல் விழாவை எதிர்வரும் ஜனவரி மாதம் பதினெட்டாம் திகதி யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் நடத்த ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவலர்கள் அமைச்சரின் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது வருடாந்தம் ஏற்பாடு செய்யப்படும் சபரிமலை யாத்திரைக்கு இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி அதிகளவிலான பக்தர்களை இணைத்துக் கொள்ளவும் அதற்கு அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ அனுசரணையை பெற்றுத் தருமாறும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் கோரிக்கை விடுத்துள்ளார். அதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறும் அமைச்சர் இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்கள அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா ஜனாதிபதியாக பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி காலத்தில் ரஷ்யா அணு ஆயுத சோதனை நடத்த வாய்ப்பு உள்ளதாக அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சோவியத் யூனியன் அணு ஆயுத சோதனையை நடத்தியது. சோவியத் யூனியன் பிரிந்த பிறகு ரஷ்யா அணு ஆயுத சோதனையை நடத்தவில்லை. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா ஜனாதிபதியாக இருக்கும் காலத்தில் ரஷ்யா அணு ஆயுத சோதனையை நடத்த வாய்ப்பு உள்ளதாக ரஷ்யாவின் ஆயுத கட்டுப்பாட்டு மையத்தின் மேற்பார்வையிடும் அந்த நாட்டின் துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் எதிர்வரும் ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்க உள்ளார். அவர் பதவியேற்பதற்கு முன்னதாக அமெரிக்கா பல்கலைக்கழகங்கள் சர்வதேச மாணவர்களை குளிர்கால விடுமுறையில் இருந்து திரும்புமாறு அறிவுறுத்தியுள்ளன. பல அமெரிக்க பல்கலைக்கழக வளாகங்களில் பதற்ற நிலை உருவாகக்கூடும் என்பதனால் இவ்வாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் ஒன்று தசம் ஒன்று மில்லியனுக்கும் அதிகமான சர்வதேச மாணவர்கள் அமெரிக்கா பல்கலைக்கழகங்களில் அனுமதி பெற்றுள்ளன. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு திரும்பியவுடன் தனது முன்னைய பயண தடையை விரிவாக்குவது உட்பட கடுமையான குடியேற்ற கொள்கைகளை கொண்டு வருவதாக உறுதியளித்துள்ளார். அமெரிக்காவில் கல்வி பயிலும் சர்வதேச மாணவர்கள் குடியுரிமை அல்லாத விசாக்களையே கொண்டுள்ளன. இவ்வாறான பின்னணியில் டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் அமெரிக்காவின் சர்வதேச மாணவர்களுக்கு இருண்ட காலம் ஆரம்பமாகும் என சர்வதேச மாணவர்கள் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் சேதமடைந்த சனா விமான நிலையத்தில் ஐநா சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோஸ் ஆதானம் உள்ளிட்ட குழுவினர் இருந்தது தெரிய வந்துள்ளது. இது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், விமானத்தில் ஏறி புறப்பட தயாராக இருந்தபோது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக கூறியுள்ளார். இதில் விமான நிலையத்தின் ஓடுபாதை சேதமடைந்ததனால் புறப்பட்டு செல்ல தாமதம் ஏற்பட்டதாகவும் குழுவினருடன் கூடிய புகைப்படத்தையும் பகிர்ந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டமை தமிழ்நாடு முழுவதிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தை கண்டித்து பல்வேறு மாணவர் அமைப்பினரும் அரசியல் கட்சியினரும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். குறித்த மாணவிக்கு நடந்த பாலியல் துஷ்பிரயோகத்தை கண்டித்து ஆறு முறை சாட்டையால் அடித்து போராட்டம் நடத்துவேன் என்றும் திமுக ஆட்சியை அகற்றும் வரை காலணிகள் அணிய மாட்டேன் என்றும் அண்ணாமலை தெரிவித்திருந்தார். இதன்படி நேற்றைய தினம் ஆறு முறை சாட்டையால் தன்னை தானே அடித்த அண்ணாமலை கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தினார். பச்சை வேட்டி அணிந்து கோவையிலுள்ள அவரது வீட்டின் முன்பு இந்த போராட்டத்தை அண்ணாமலை நடத்தினார். அண்ணாமலை சாட்டையால் அடிக்கும் போது அங்கு கூடியிருந்த பாஜக தொண்டர்கள் வெற்றிவேல் வீரவேல் என முழக்கமிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.